ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டாப்பிக்கை பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸில் இருக்கிற ஒரு முக்கியமான டாப்பிக்கை பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸ் எடுத்துக்கோங்க. அது குரூப் 2வாக இருக்கலாம், குரூப் 4ஆக இருக்கலாம், கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் சேம் தான். இதில் பாருங்கள், ஜிகே பகுதியில் யூனிட் 6 அப்படிங்கிற பகுதியில் தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு, சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து 20 கேள்வியை நாங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல்காக வந்து கேள்வி வரப்போகுது. ஸோ இந்த ஏரியாவுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த ஏரியாவில் நிறைய சப்டாப்பிக்காக கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம எதை படிக்கணும் அப்படிங்கிறத இங்கே சப்டாப்பிக்காக கொடுத்துருக்காங்க. இதில் முதல் டாபிக் பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறு. இந்த டாப்பிக்கை வந்து ஸ்கூல் புக்கில் பல இடங்களில் கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்தையும் நம்ம தேடி பிடிச்சி தான் படிக்கணும். இதில் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டோம். அந்த டாப்பிக்கில் 6ஆம் வகுப்பில் வரலாறு பகுதியில் சங்க காலம் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்தை சிம்பிளாக நோட்ஸாக ரெடி பண்ணி வீடியோவாக போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இதே டாப்பிக்கில் இருக்கிற இன்னொரு பாடத்தை பார்க்க போகிறோம். 4ஆம் வகுப்பில் சமூக அறிவியல் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. எத்தனையாவது வகுப்பு? 4வது வகுப்புங்க. 4ஆம் வகுப்பில் சமூக அறிவியல் ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் ஆற்றங்கரை அரசுகள் அப்படிங்கிற தலைப்பில் சங்ககால அரசர்களை பற்றியெல்லாம் கொடுத்துருக்காங்க. சேர அரசு, சோழ அரசு, பாண்டியர்கள், பல்லவர்கள் இவங்களை பற்றியெல்லாம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை படிச்சாகணும். ஏன்னா இங்கிருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ வீடியோவை 4ஆம் வகுப்பு தானே எதுக்கு பார்த்துக்கிட்டு அப்படின்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. வீடியோவை பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கே தெரியும் வீடியோ எந்த அளவுக்கு முக்கியத்துவமானது அப்படின்ட்டு. சரி, நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதாவது சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் யாராக வேணா இருக்கட்டுங்க, எல்லாருமே எப்படி உருவானாங்கன்னா ஆற்றங்கரைகளில் தான் உருவானாங்க. அதாவது ஆதி மனிதன் வந்து குகையில் தங்கியிருப்பான், அப்புறம் ஆற்றங்கரையோரத்துக்கு வந்திருப்பான், அங்கே விவசாயம் பண்ணியிருப்பான், அப்படியே குடும்பமாக மாறி இருப்பான், குடும்பம் குழுவாக மாறி இருக்கும், குழு நகரமாக மாறி இருக்கும், நகரம் ஆட்சி பகுதியாக மாறி இருக்கும். இப்படி ஒவ்வொரு அரசும் ஒரு குறிப்பிட்ட ஆற்றங்கரையில் தான் உருவாகியிருக்கும். இதில் பாருங்களேன், சேரர்கள் அப்படின்னா பொய்கை ஆற்றின் கரையில் உருவானாங்க, சோழர்கள் காவிரி ஆற்றின் கரையில் உருவானாங்க, பாண்டியர்கள் வைகை ஆற்றின் கரையில் உருவானாங்க, பல்லவர்கள் பாலாற்றின் கரையில் உருவானாங்க. இப்படி ஆற்றங்கரைகளில் தான் தமிழ் சமூகமே உருவாகியிருக்கு. இதில் வந்து பல்லவர்கள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இவங்க வந்து முற்காலத்தில் கிடையாது, இவங்க வந்து இடைக்காலத்தில் வந்தவங்க. அப்போ முற்காலத்தில் அப்படின்னா மூவேந்தர்கள் தான் இருந்தாங்க. சேர, சோழ, பாண்டியர்கள் இவங்க தான் இருந்தாங்க. இவங்களை கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது சேரர்கள். சேரர்கள் தான் மூவேந்தர்களில் முதன்மையானவர்கள். அதாவது 3 வேந்தர்களில் ஃபஸ்ட்டு உருவானவங்கன்னா சேரர்கள் தான். சேரர்கள் எங்கே உருவானாங்கன்னா பொய்கை அப்படிங்கிற ஆற்றின் கரையில் உருவானாங்க. இவங்களுடைய தலைமை இடம் வந்து வஞ்சி, வஞ்சின்னு சொல்லுவாங்க, கரூர்னு சொல்லுவாங்க. இதுதான் அவங்களுடைய தலைநகரம். இந்த சேரர்கள் எந்த பகுதியை ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா இப்போ இருக்கிற அதாவது ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற தமிழ்நாட்டுடைய மேற்கு பகுதியை ஆட்சி பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து கேரளா அதையும் சேர்த்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணுன்னா இந்த சேரர்கள் வந்து உயரமான மலைப்பகுதிகளில் மட்டும்தான் ஆட்சியை செலுத்தியிருக்காங்க. இதில் நிறைய அரசர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதில் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு அரசர்கள் மட்டும் ரொம்ப ஹைலைட்டாக பார்க்கப்படுறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அப்படிங்கிற ஒரு மன்னன், அவருடைய மகன் சேரன் செங்குட்டுவன். இந்த ரெண்டு பேரும் வரலாற்றில் ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க. இவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் பார்த்தோம்ல, இவருக்கு ஏன் இமயவரம்பன்கிற பேர் வந்ததுன்னா இவருடைய அசல் பேர் வந்து நெடுஞ்சேரலாதன். இவர் இமயமலை வரைக்கும் படையெடுத்துகிட்டு போயிட்டு சேரர்களுடைய சின்னமான வில் அம்பு சின்னத்தை இமயமலையில் நட்டு வச்சிருக்காரு. அதனால தான் இவருக்கு இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. இமயவரம்பன்னா இமயமலையையே வரம்பாக கொண்டவன், வரம்புன்னா எல்லை, இமயமலையையே எல்லையாக கொண்டவன் அப்படின்னு அர்த்தங்க. இவருடைய மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன். இந்த சேரன் செங்குட்டுவனை நம்ம படிச்சிருப்போம் வரலாறுல. எங்கே படிச்சிருப்போம்னா சிலப்பதிகாரம்னு ஒரு காப்பியம் படிச்சிருப்போம்ல, அந்த காப்பியத்தில் இவரை பற்றிய தகவல் வரும். அதாவது கண்ணகி இறந்து போன பிறகு அவங்களுக்கு ஒரு கோவில் அமைப்பாங்க. அந்த கோவில் அமைத்தது யாருன்னா சேரன் செங்குட்டுவன். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இவரும் இமயமலை வரைக்கும் படையெடுத்து போயிருக்காரு. குறிப்பிட்டு சொல்லணும்னா கனக விஜயர்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவரை தோற்கடிச்சு இமயமலைக்கு போயிட்டு அங்கிருந்து கல் எடுத்தாந்து கண்ணகிக்கு சிலையை அமைச்சிருக்காரு. குறிப்பிட்டு சொல்லணும்னா இவர் பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு நம்ம நேற்றைய வீடியோவில் பார்த்துருப்போம். நேற்றைய வீடியோவை பார்த்தவங்களுக்கு தெரியும், பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர் சேரன் செங்குட்டுவன். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இவர் தான் சேரன் செங்குட்டுவன். இவரை பற்றிய தகவல்லாம் நமக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு பாயிண்டை கவனிங்க. சிலப்பதிகாரத்தை எழுதினார் இல்லைங்களா இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி. சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி தான் இளங்கோவடிகள். அந்த சிலப்பதிகாரத்தை படிக்கிறதன் மூலமாகவும் நம்ம சேரன் செங்குட்டுவன் தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா சேரர்களை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் பதிற்று பத்துன்னு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் சேர மன்னர்களை மட்டும்தான் ஹைலைட் பண்ணி காட்டியிருப்பாங்க. சேர மன்னர்கள் மட்டும்தான் இருப்பாங்க, வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த புத்தகத்தை படித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சேரர்களுக்குன்னு சொல்லிட்டு சில சிறப்பான அடையாளங்கள் இருக்குது. அது என்னங்கிறத பார்க்கலாம். சேரர்களுடைய ஆறு வந்து பொய்கை ஆறு. அவங்களுடைய தலைநகரம் வஞ்சி. அவங்களுடைய துறைமுகம் ரெண்டு துறைமுகம், ஒன்று தொண்டி, இன்னொன்று முசிறி. கொடி அப்படின்னா வில் அம்பு. அடுத்து நம்ம பார்க்குறது சோழர்கள். சோழர்கள் வந்து முற்கால சோழர்கள், பிற்கால சோழர்கள்னு இருப்பாங்க. பிற்கால சோழர்கள் நம்ம இங்கே பார்க்க மாட்டோம், அவங்கள பின்னாடி தனியாக பார்ப்போம். நம்ம பார்க்குறது முற்கால சோழர்கள். முற்கால சோழர்கள் உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. இவங்க எந்த ஆற்றங்கரையில் உருவானாங்கன்னா காவிரி ஆற்றங்கரையில் உருவானாங்க. இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம இன்னொரு புத்தகத்தை படித்தா போதும். அதாவது பட்டினப்பாலைன்னு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தை படித்தோம்னா சோழர்கள் யார், அவங்க வம்சத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இந்த பட்டினப்பாலைங்கிற புத்தகத்தை யார் எழுதியிருக்காங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிற புலவர் எழுதியிருக்காரு. அவர் அந்த நூலில் சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. நல்லா பாருங்கள், இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. சோழ நாடு சோறுடைத்து என்று சொன்னவர் யாருன்னு கேட்கலாம். யார்? கடியலூர் உருத்திரங்கனார் பட்டினப்பாலையில் சொல்லியிருக்காரு. இந்த சோழர்கள் எந்த பகுதியை ஆட்சி பண்ணாங்கன்னா திருச்சியை சுற்றியுள்ள பகுதியை ஆட்சி பண்ணாங்க. அதாவது வடவேங்கடம் சொல்லக்கூடிய திருப்பதி மலையில் ஆரம்பித்து அப்படியே வந்து கடற்கரையோரங்களில் இவங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தியிருக்காங்க. திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர், பெரம்பலூர், அரியலூர், கடலூர் எல்லா மாவட்டம் சேர்ந்து தான் சோழ மண்டலம். இந்த சோழ மண்டலத்தில் ரொம்ப புகழ்பெற்ற அரசர்களும் இருந்திருக்காங்க. அதில் வரலாற்றில் ஹைலைட் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரே ஒருத்தர் தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா கரிகால சோழன் அப்படிங்கிறவர். இவரை வந்து கரிகால் பெருவளத்தான்னு சொல்லுவாங்க, கரிகால் சோழன் சொல்லுவாங்க. இவர் இளம் வயதிலேயே ஆட்சிக்கு வந்தவருங்க. இளம் வயதில் ஆட்சிக்கு வந்தாலும் எதிரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா இவரை சூழ்ச்சி பண்ணி கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணி ஒரு சிறையில் அடைச்சிடுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சிறையை அப்படியே தீயை வச்சு கொளுத்துறாங்க. அந்த சிறைக்குள்ளேயே இவர் இறந்து போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிறையை சுற்றியும் தீயை மூட்டி அதை எரிய வச்சிடுறாங்க. ஆனால் இவர் வந்து தப்பிச்சிருவார். தப்பிக்கும் போது இவருடைய காலில் தீயால் ஒரு புண் ஏற்பட்டுரும். அதாவது கால் முழுவதும் தீயில கருகிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கருகினதுனால தான் இவருக்கு கரிகாலன் அப்படிங்கிற பேர் வந்ததாகவும் கரிகால சோழன் என்று அழைக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. கரிகால சோழன் மேலே அப்போ இருந்த அரசர்கள் வந்து பொறாமையில் போர் தொடுத்தாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேரர்கள், பாண்டியர்கள் எல்லாம் போர் தொடுத்தாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெண்ணி அப்படிங்கிற இடத்துலையும் வாகை பரந்தரை அப்படிங்கிற இடத்துலையும் அந்த ரெண்டு போரையுமே வந்து கரிகால சோழன் தோற்கடிச்சார். கரிகால சோழன் இலங்கை மீதும் போர் எடுத்து போயிருக்காருங்க. அங்கே போய் நிறைய கைதிகளை பிடிச்சிட்டு வந்து அவங்கள வச்சு தான் காவிரி ஆற்றங்கரையில் கல்லணையை கட்டினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கல்லணையை பற்றி ஒரு ஹைலைட்டான விஷயம் பார்க்கணுன்னா இது கிமு 2ஆம் நூற்றாண்டில், அதாவது பார்த்தீங்கன்னா கிறிஸ்து பிறக்கிறதுக்கு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த கல்லணை கட்டப்பட்டிருக்கு. இந்த கல்லணை தான் உலகில் இன்றளவும் அழியாமல் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மிக பழமையான அணைன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அணை தான் கல்லணை. இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்குறேன். கல்லணையை கிராண்ட் அணைக்கட்டுன்னு ஒருத்தர் குறிப்பிட்டிருப்பார். கிராண்ட் அணைக்கட்டுன்னு சொல்லிட்டு அவர் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. எத்தனை பேர் சரியான ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கலாம். சரி, அடுத்த பாயிண்ட் பார்ப்போம். அதாவது இந்த சோழர்களுக்குன்னு சொல்லிட்டோம் சில அடையாளங்கள் இருக்குது. இவங்களுடைய ஆறு அப்படின்னா காவிரி ஆறு, தலைநகரம் உறையூர், துறைமுகம் வந்து காவிரி பூம்பட்டினம், கொடி வந்து புலிக்கொடி. அடுத்து நம்ம பார்க்குறது பாண்டியர்கள். பாண்டியர்கள் மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் அந்த ஏரியாவை ஆட்சி பண்ணுவாங்க. இவங்க வைகை ஆற்றங்கரையில் உருவானவங்க. இவங்களுடைய தலைநகரம் மதுரை. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த பாண்டியர்களுடைய காலத்தில் பாண்டிய நாடு முத்துக்கு பெயர் பெற்றதாக இருந்ததுங்க. இந்த முத்தை வந்து ஏகப்பட்ட இடங்களுக்கு கொண்டு போய் விற்றுருக்காங்க. மூன்றாவது தமிழ்ச்சங்கம் இப்போதைய மதுரையில் இருந்ததாக சொல்கிறாங்க. மூன்று தமிழ்ச்சங்கத்தையும் நடத்துனது பாண்டிய அரசர்கள் தான். பாண்டிய அரசர்களில் நிறைய அரசர்கள் வந்தாங்க. அதில் முக்கியமான அரசர்னு பார்த்தீங்கன்னா தலையாலங்கானத்து சிறுவென்ற பாண்டி நெடுஞ்செழியன் அப்படிங்கிறவரும், சிலப்பதிகார பாண்டி நெடுஞ்செழியன் அப்படிங்கிறவரும், இந்த ரெண்டு பேரும் குறிப்பிடத்தக்கவங்க. ரெண்டு பேரும் வேற வேற. தலையாலங்கானத்து பாண்டியன் நெடுஞ்செழியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து முன்னாடி வந்தவர். இவர் இளமை காலத்தில் இவர் அரசராக இருக்கும்போது சேரர்கள், சோழர்கள், குறுநில மன்னர்கள் எல்லாமே கூட்டாக சேர்ந்து இவர் மேலே படையெடுத்து வர்றாங்க. அந்த படையை தலையாலங்கானம் அப்படிங்கிற இடத்துல தோற்கடிக்கிறாரு. அதனால் இவருக்கு அந்த பட்டப்பேர் வருது, தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படிங்கிற பேர் வருது. அடுத்து இன்னொருத்தரை பார்க்குறோம்ல, அவர் யாருன்னா சிலப்பதிகார பாண்டியன் நெடுஞ்செழியன். இவர் யாருன்னா சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய கோவலன் இருக்கார்ல, அந்த கோவலனுக்கு தவறான நீதியை வழங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு யானோ அரசன் யானே கல்வன் கெடுக என் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு தப்பான நீதியை கொடுத்ததுக்காக உயிரை விட்டவர் தான் பாண்டியன் நெடுஞ்செழியன். இவரை பற்றி நம்ம சிலப்பதிகாரத்தில் படிப்போம். இவருடைய மனைவி பேர் வந்து கோப்பெருந்தேவி. அடுத்து இந்த பாண்டியர்களுக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக ஒரு புத்தகம் இருக்குதுங்க. மாங்குடி மருதனார் எழுதிய மதுரை காஞ்சின்னு ஒரு புத்தகம் இருக்குது. இந்த புத்தகத்தை படித்தோம்னா மதுரையில் பாண்டிய மன்னர்கள் எப்படியெல்லாம் நிர்வாகம் பண்ணாங்க, அவங்க எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாண்டியர்களுக்குன்னு சொல்லிட்டு சில குறிப்பிட்ட அடையாளம் இருக்குது. பாண்டியர்களுடைய ஆறு வைகை ஆறு, அவங்க தலைநகரம் மதுரை, அவங்க துறைமுகம் கொற்கை, அவங்க கொடி மீன் கொடி. அடுத்து இங்கே ஒரு பாயிண்டை பாருங்களேன். பாண்டியர்களுடைய அந்த தலைநகரான மதுரையில் நாலங்காடி அப்படிங்கிற பகல் நேர கடைகளும் அல்லங்காடி அப்படிங்கிற இரவு நேர கடைகளும் இருந்திருக்கு. அதில் பெண்கள் கூட போய் நைட் டைமில் பொருட்கள் வாங்கிட்டு வந்திருக்காங்களாம். இதெல்லாம் அந்த புத்தகத்தில் போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது பல்லவர்கள். பல்லவர்கள் பிற்காலத்தில் தான் உருவானவங்க. இவங்க காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி பண்ணவங்க. இவங்க பாலாற்று பகுதியில் உருவானவங்க. பல்லவர்கள் ஆட்சி பண்ண பகுதியை தொண்டை மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. முற்கால பல்லவ மரபை உருவாக்கினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவஸ்கந்தவர்ம பல்லவன் அப்படிங்கிறவர். அவர் தான் தொண்டை மண்டலம் அப்படிங்கிற மண்டலத்தையே உருவாக்கிட்டு போனவர். அவருடைய வம்சத்தில் வந்தவர் தான் வந்து விஷ்ணுகோபன் அப்படிங்கிறவர். இந்த இடத்துல நான் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன். விஷ்ணுகோபன் இதை நம்ம வரலாறுல படிக்கும்போது இன்னொரு இடத்துல பார்த்துருப்போம். குப்த அரசரில் ஒரு அரசர் வந்து தென்னிந்தியா வரைக்கும் படையெடுத்து வந்திருப்பார். குறிப்பிட்டு சொல்லணுன்னா விஷ்ணுகோபனை தோற்கடிச்சிருப்பார் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அந்த குப்த அரசன் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் போடுங்க. இப்படிப்பட்ட பல்லவ மரபு முடிஞ்சு பிறகு கொஞ்ச காலம் பல்லவ மரபு இல்லாமல் இருந்து திரும்பவும் ஆரம்பிக்கும். திரும்பவும் பிற்கால பல்லவ மரபு உருவாக்கியவர் சிம்ம விஷ்ணு. இவங்க நிறைய பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா காஞ்சிபுர பகுதியில் நிறைய விஷயங்களை பண்ணவங்களே இந்த பல்லவர்கள் தான். இவங்களுக்குன்னு சொல்லிட்டு சில அடையாளங்கள் இருக்குது. என்னென்னு பாருங்கள். ஆறு வந்து பாலாறு, இவங்க தலைநகரம் காஞ்சிபுரம், துறைமுகம் மகாபலிபுரம், கொடி வந்து நந்திக்கொடி. இதை பாருங்கள், புதிய செய்தியாக இருக்குது. இந்த பல்லவ வம்சத்தில் மகேந்திரவர்ம பல்லவன் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஒரு மகன் இருந்தார், நரசிம்மவர்மன் அப்படிங்கிறவர். அவர் மற்போரில், அதாவது மல்யுத்தத்தில் சிறந்து விளங்கியவரால் அவருக்கு மாமல்லன் அப்படிங்கிற பேர் வந்தது. அந்த பேரால் அவர் வந்து ஒரு துறைமுக நகரையும் கட்டியிருக்காரு. அந்த நகரத்துக்கு மாமல்லபுரம் அல்லது மகாபலிபுரம் அப்படின்னு பேருங்க. சங்க காலத்தில் இந்த மூன்று பெரிய அரசர்கள் தான் இருந்தாங்களான்னு கேட்டால் கிடையாதுங்க. நிறைய குறுநில மன்னர்களும் இருந்திருக்காங்க. அதாவது கடையெழு வள்ளல்கள் சொல்லுவோம்ல, அவங்கெல்லாம் வந்து வாழ்ந்திருக்காங்க. யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும். பேகன், பாரி, காரி, ஆய், அதியமான், நல்லி, வல்வில் ஓரி, இவங்கெல்லாம் வந்து கடையெழு வள்ளல்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சங்க காலத்துடைய நிர்வாக முறையை நம்ம பார்க்குறோம். முதல்ல பார்க்குறது நிர்வாக நிலை. அதாவது அரசர் எப்படி நிர்வாகம் பண்ணார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அரசருக்கு பல பேர் இருந்திருக்குங்க. கோ, கோன், வேந்தன், கொற்றவன், இறை அப்படின்னு பல பேரால் அழைக்கப்பட்டிருக்காங்க. அரசனுக்குன்னு சொல்லிட்டு சில அடையாளங்கள் இருந்திருக்கு. அரச வம்சத்தில் ஒருத்தர் ஆட்சி முடிஞ்சால் அடுத்து அவருடைய மூத்த மகன் தான் ஆட்சிக்கு வர்றது வழக்கமாக இருந்திருக்கு. அடுத்து சங்ககால மக்களுடைய நிலை. சங்க காலத்தில் மக்கள் வந்து விருந்தோம்பல் முறையை சரியாக பயன்படுத்தியிருக்காங்க. விருந்தோம்பல் அப்படின்னா உறவினர் வந்தாங்கன்னா அவங்கள வரவேற்று சந்தோஷமாக அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்கள மகிழ்வித்து அனுப்புறது. இந்த விருந்தோம்பலை பற்றி விருந்தினர் வருகையை அறிவிக்கும் காகம். அதாவது இன்றைக்கி நம்ம என்ன சொல்லுவோம்னா, காக்கா கத்துச்சுன்னா நம்ம சொந்தக்காரங்க நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னு நம்ம நினைப்போம். அதை வந்து சங்க காலத்திலேயே வாழ்ந்த காக்கை பாடினியார் அப்படிங்கிற ஒரு பெண்பால் புலவர் அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி விருந்தோம்பல் அப்படிங்கிறது பண்டைய தமிழருடைய முக்கியமான கடமையாக இருந்ததுன்ட்டு புறநானூறு அப்படிங்கிற நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பொருளாதார நிலை. சங்ககால மக்கள் சந்தோஷமாக வாழ்ந்திருக்காங்க, அதை பார்த்தா போதும். அடுத்து இங்கே ஒரு பாட்டு இருக்குது பாருங்கள். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். இந்த கருத்தை சொன்னவர் யாருன்னா ஔவையார். இதை டைரெக்டாகவே கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது சங்க காலத்தில் இருந்த பெண்களின் நிலை. சங்க காலத்தில் பெண்கள் நல்லா மதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற ஒரு தார மனம் அதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. பெண்களை நல்லா படிக்க வச்சுருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணுன்னா பெண்கள் வந்து ரொம்ப வீரமாக இருந்திருக்காங்க. இங்கே ஒரு செய்தியை கொடுத்துருக்காங்க பாருங்களேன். முதல் நாள் போர்க்களத்தில் ஒரு பெண் வந்து அவங்க தந்தை இழந்துடுறாங்க, அவங்க அப்பா இறந்துடுறாரு. ரெண்டாவது நாளில் அவங்களுடைய கணவன் இறந்துடுறாரு. மூன்றாவது நாளில் போர்க்களத்துக்கு யாரையாவது அனுப்பணும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய ஒரே மகனை சந்தோஷமாக அனுப்புகிறாங்க. இப்படி வீரமாக இருந்திருக்காங்க சங்ககால பெண்கள். அது மட்டும் இல்லாமல் சங்ககால பெண்கள் புலியை தங்களுடைய முறத்தாலையும் அடித்து விரட்டியிருக்காங்களாம். இந்த செய்தி வந்து புறநானூரில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம பார்க்கறது திருவிழாக்கள். சங்க காலத்தில் பல்வேறு திருவிழாக்களை தமிழ் மக்கள் கொண்டாடியிருக்காங்க. கார்த்திகை தீப திருநாள் விழா, திருவாதிரை விழா, அறுவடை திருநாள் எல்லாத்தையும் கொண்டாடியிருக்காங்க. இந்திர விழா அப்படிங்கிறத புகார் நகரத்தில் கொண்டாடினாங்க அப்படிங்கிற செய்தியை பட்டினப்பாலையில் உருத்திரங்கண்ணனார் சொல்லியிருக்காரு. இந்திர விழா 28 நாட்கள் நடக்கும். அந்த 28 நாளும் ரொம்ப விசேஷமாக பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற புத்தக வினாவிடைகள். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நிறைய கண்டென்ட்டை நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். எல்லாமே ஃப்ரீ தான். ஆனால் நீங்கள் எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண வேண்டியது இருக்குது. வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதைத்தான் நாங்கள் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறோம். உங்களால் முடிஞ்சால் மறக்காமல் பண்ணிவிடுங்க. சரி, நம்ம புத்தக வினாவிடையை பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்வு செய்யவும். முதல் கேள்வியை பாருங்கள். சேர சோழ பாண்டியர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டார்கள்னா மூவேந்தர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். சேரர்களில் புகழ்பெற்ற அரசராக கருதப்படுவர் யாருன்னா சேரன் செங்குட்டுவன். மூன்றாவது கேள்வியை பாருங்கள். சோழர்களின் துறைமுகம் எதுனா காவிரி பூம்பட்டினம். தொண்டி கிடையாது, இங்கே மாற்றி குறிச்சிட்டாங்க. அடுத்து நாலாவது கேள்வியை பாருங்கள். பாண்டியர்களின் கொடியில் இடம்பெற்றுள்ள சின்னம் என்னென்னா மீன் சின்னம். அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். முல்லைக்கு தேர் கொடுத்த வள்ளல் யாருன்னா பாரி. அடுத்து பாருங்கள், பொறுத்துக. சேரர்கள் எந்த ஆற்றின் கரையில் உருவானாங்க? சேரர்கள் பொய்கை ஆற்றின் கரையில் உருவானாங்க. சோழர்கள் காவிரி ஆற்றின் கரையில் உருவானாங்க. பாண்டியர்கள் வைகை ஆற்றின் கரையில் உருவானாங்க. பல்லவர்கள் பாலாற்றின் கரையில் உருவானாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி முன்னாடியே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.